Nallur எங்களுக்கு பழக்கப்பட்ட கோயில். காலமெல்லாம் ராஜ மரியாதை அந்த மக்கள் வந்து விலை கேட்க மாட்டார்கள்.
ஓகே, நல்லூரில் கதிர்காமம் வந்து முன்னுக்கு ஒரு இதை வச்சு ப்ரோக்ராம் வந்து போகுது.
ஒரு மக்களுக்காக நல்ல சாமான் கொடுக்கணுன்றதுக்காக வர
ஓகே,
இழந்துவிட்ட போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் இன்பமில்லை.
முடிஞ்சு.
அவுட்.
பார்க்குற நேரம் நல்ல கிஃப்ட்டு டீ கொடுக்கிறார்கள், ஐஸ் பழம் தாரார்கள், பாலுதா சர்பத் தாரார்கள், கோப்பி தாரார்கள், அன்னதானம் தாரார்கள்.
கபர்டுகளும் வந்து பல விலைகள் இருக்கு. மேலோட்டமாக காட்டினாங்க. நாங்கள் ஏற்கனவே மங்களா வீடியோ போட்டுருக்கோம். பாருங்க, நிறைய ரோயிங்கள்.
ப்ராடக்ட் ப்ரொமோஷன் இல்லை, பிராண்ட் ப்ரொமோஷன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணுகிற எங்க நிற்கிறோம்?
Nallur.
நல்லூருக்கு வந்து நிற்கிறோம். அது வந்து நல்லூர்ல நான் பின்பக்க வீதின்னு சொல்லாம என்ன பின் வீதி கடைகள் போட்டிருக்கேன். இப்போ வந்து முன்பக்க வீதிக்கு வந்து வந்திருக்கிறோம். கடைகள் போட்டுக்கொள்ள போகிறோம். அதுலேயும் ஒரு கனடா நான் சொல்லியிருந்தவர் இந்த சொந்தக்காரர்கள் வந்து கடை வச்சுக்கிறோம், அதை காட்டுங்க உண்டு. அது என்ன என்ன கடைன்னு சொன்னா இந்த தெரிஞ்சிருமில்லை.
என்ன கடை?
நான் சொன்னதை காட்டி காட்ட போகிறோம்.
ஆனா அந்த கடையில வேண்டணுமே.
அந்த கடையும் காட்டிக்கொள்வோம். நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதில் தேடி பிடிக்கணும், கடையை தேடி பிடிக்கணும், அதான் முதல் விஷயம். இப்போ என்ன மாதிரி கடைகள் இருக்கு அதில் இன்றைக்கி பார்த்துக்கொள்ள போகிறோம். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாள் ஒரு அஞ்சாறு நாளில் வந்து கடைகள் போயிடும். இன்றைக்கு வந்து ஒருமுக திருவிழா இருபத்தி ரெண்டாம் நாள் இருபத்தி மூணு அந்த ஒரு ஐயா வந்து அந்த ராஜாவை அழைக்கிற மாதிரி அழைச்சு கொள்வாங்க அந்த திருவிழா.
ம் ராஜாதி ராஜன் அதானே
அதுவும் வந்து பின்னேரம் மடக்கையில் எடுத்து நான் போட்டுக்கொள்வேன். நாளைக்கு சப்பரம், நாளை தேர் தீர்த்தம், அங்கால கொஞ்சம் பேர் பூங்காவனம், அதுல கொஞ்சம் பேர் ரெண்டு மூணு திருவிழா வரும்.
பூங்காவனம் வரும். பூங்கானுக்கு பிறகு ஒன்று நடக்கிறது கோயில்.
இதை நடக்கிற மாம்பழ திருவிழா அதில் முடிஞ்சுது.
ஓ, அந்த முடிவு மாதிரி
அது பிறகு ஒரு தெரியல.
அது பிறகுதான் பெருமான்.
அதே மாதிரி திருவிழாக்கள் கொஞ்ச நாள் நடக்கும். அதுக்கப்புறம் கடைகள் கொஞ்சம் இருக்கும். நாங்கள் போய் காட்டிக்கொள்ள போகிறோம். அதை வந்து இந்த நேரங்களில் நல்ல நல்ல மலிவாக வந்து சில பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். பாத்திரங்கள் சரி, பிளாஸ்டிக் பொருட்கள் சரி, மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். அவங்களை காட்டினான் இல்லை அந்த பின்னேற நேரங்களை வந்து ஆட்கள் சரியா அனுப்பினான் சில பேர்கிட்ட கதைக்க முடியாது. அதனால் இப்போ வந்து மத்தியானம் சும்மா இருக்கிற கடையில வந்து காட்டிக்கொள்ள போகிறோம். முன் வீதியில அங்கால வந்து மேற்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல் தான் காட்டிதான், தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் முடியும் வந்தால் போய் காட்டிக்கொள்ள போகிறோம்.
இந்த கிழக்கு என்ன?
கிழக்குல நிற்கிறேன், கிழக்கு நான் முன்பக்கம் நிற்கிறேன்.
இந்த கிழக்கு என்ன முன்பக்கம்?
முடியுமா நாங்கள் வடக்கு வாசல் அதில் வந்து சும்மா காட்டிக்கொள்வேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளலாம். காலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காலைக்கு போவோம். சரி, ஓகே. நாங்கள் இப்போ வந்து நல்லூர் முன்பக்க வீதியா பருத்துற ரோட்டால நடந்து போகிறோம். என்ன ம் வெள்ளைக்காரன் போனோம்.
ம் வெள்ளைக்காரர் போயின வெள்ளைக்காரர்
இதில் ஒரு கடை இப்போதான் சுண்டல் கடை போட்டிருக்கு. முன்னுக்கு வந்து நிறைய சுண்டல் கடைகள் வருது. நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய போலீஸார் நிற்கணும்.
கரம்
பாருங்க, கேரம் சுண்டல்.
கேரம் சுண்டல் ஒரு இதுல கேரம் சுண்டல் ஓட்டுரு பாத்தியோ.
ஆ கேரம் சுண்டல் தான் கூட சொல்கிறது.
ஓ,
கச்சான் கடைகள் இருக்கு பாருங்க. அது எல்லாமே வளமையாக தெரிஞ்ச கடைகள். அதால் வந்து அதை நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன்.
இதுல வாடகை எப்படி இருக்கும்?
இதுக்கு வாடகை வந்து அதான் முக்கியமான விஷயம். இதுக்கு அநேகமாக லட்சங்கள் தான் போகும் வாடகைகள். இந்த ஏலத்தில் விடுறத ஒவ்வொரு இடத்துக்கும் நம்பர் போட்டு ஏலத்தில் விடுவினோம். அப்புறம் நீங்களும் கச்சான் கடைகள் இருக்கு,
மாங்காய் வருது, இஞ்சி வருது, இஞ்சி இஞ்சி இஞ்சி.
வாங்க என்ன.
ம் புது உழுது.
மற்ற நிறைய போலீஸார் வந்து கடமையில் இருப்பினோம். நீங்களை ஃபுல்லாக வந்து முன்னுக்கு கரம் சுண்டல் கடையெல்லாம் கூட இருக்கேன்னு
ம் அதான்
நீங்கள பாருங்க. இது ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்குது. இப்படி இங்கால பாருங்க. இதில் வந்து முன்னுக்கு கரம் சுண்டல் கடை, nallur கரம் சுண்டல், அங்கால கச்சான் கடை.
இந்த பார்க்கிங்கும் ஓகே என்ன கிட்ட
ஓ நீங்களால பார்த்தீங்கன்னா கச்சான் கடைகள், தேன் முறுக்குகள் எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. கச்சான் போய் வாங்கி கொண்டு போங்க என்ன.
ம்
இங்கால கொஞ்சத்துக்கு கடை இல்லை. இது வந்து என்னன்னா அந்த இதெல்லாம் பஸ் எல்லாம் திரும்பி போய் வர்ற இடம். அதனால் எங்களை கொஞ்சத்துக்கு வந்து இப்போதைக்கு கடைகள் இல்லை.
வீதி மூடப்பட்டுள்ளது.
பஸ் வருது. நான் பஸ் திரும்புகிற இடம் வந்து
வா வா வா.
இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம். இங்கால வீதி மூடப்பட்டுள்ளதான் இருக்கும். ஏனென்றால் இதால் வந்து நாங்கள் வாகனங்களில் போயிடலாம். அதுக்காக வீடுகள் இருந்தால் அவர்கள் மட்டும் பாஸ் இருக்கும் போகலாம். உனக்கு மாநகர சபை இருக்காங்க, nallur யாழ் மாநகர சபை இதில் இருக்குது. நாங்கள் இப்போ உள்ளே போய் என்ன வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இப்போ இனித்தான் இதுக்கு கொஞ்சம் முக்கியமான கடைகள் வருது. இதில் வந்து பரிஸ்டா இருக்குது. இது என்னடா இது, எனக்கு இதை தொங்குது.
ஏய் என்ன மண்டையை போடுற மாதிரி
இந்த நீ இந்த இது செய்த கீட்டை கீட்டை ஆ கீட்டை கீழே இல்லை
அது அந்த மைக்குக்கு. ம் என்னது பாய்க்கிறது?
என்ன என்ன இது முன்னுக்கு
தலையிலுக்கு போடுவோம் கொட்டையில திரும்பி வர.
இல்லை, வீட்டுக்கு முன்னுக்கு வடிவுக்கு எதுவும் கொழுவுறா போல தொங்க விட்றேன் எனக்கு.
அட தொங்க விடுறதா?
இந்த கண்ணெல்லாம் உருட்டுதுங்க பொம்மை.
பொம்மையாடா? இஞ்சு இஞ்சு அது ஒக்டோபஸ்டா.
வா
படி வைப்பேன்.
ஒக்டோபஸா? ஓகே. இல்லை அண்ணன் அண்ணன் கடைக்காரர் இல்லை, நாங்களாம் வந்து எடுக்கிறோம் வேணே.
அதான்
இதில் வந்து நாய்க்குட்டி பொம்மை இருக்குது சார், சின்ன பொம்மை. அக்டோபஸ் வித்தியாசமாக இருக்குண்ணே.
பிங்க் கலர்லயும் இருக்கு.
முடிச்சு முடிச்சு வச்ச மாதிரி ஆட்கள் இல்லை, அதில் விலை கேட்கல. அது இங்கால சரங்கள் எல்லாம் இருக்குது.
தொப்பி.
சரம் எல்லாம் இருக்குது, தொப்பிகள், சரங்கள், காப்புகள். வணக்கம் ஐயா. இப்போ நீங்கள் nallur காலத்தில் கடை போட்டுக்கிறீங்க என்ன?
வணக்கம் வணக்கம். nallur எங்களுக்கு பழக்கப்பட்ட போய் காலமெல்லாம் ராஜமரியாதை அந்த மக்கள் வந்து விடை கேட்க மாட்டார்கள், ஒரு து துப்புரையம் பண்ண மாட்டார்கள்.
ஓகே,
அழகாக சாமான் கேட்டு கொண்டு போவாங்க.
கொண்டு போவோம். இப்போ
அவளுக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டது வார அவள் நாங்கள் எல்லாம் கரண்டி வளையல் காத்தான்குடி, என்னுடைய கடை காத்தான்குடி பென்சி மஹால்.
ம் ஓகே. இப்போ என்னென்ன பொருட்கள் போட்டுக்கிறீங்க? ஓகே,
நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த இடத்துல வந்து போடுவேன். ஆனால் அந்த மக்களுக்காக தான் நாங்கள் வாரோம். எங்களை பி பிஸ்னஸ் முக்கியம் இல்லை, அந்த மக்களுக்காக நல்ல சாமான் கொடுக்கணுன்றதுக்காக வாரேன்.
வர்றது. ஓகே ஓகே ஓகே
என்னுடைய காத்தான்குடி பென்சி மஹால் நான் இருபத்தி நாலு வருஷம் என்னுடைய கடை பூச்சி.
ஓகே
அவளுக்கு ரொம்ப சீப்பாக தான் கூட நான் பெங்களூர்லேருந்து தான் நான் கொண்டு வரேன். இந்த காப் செட்டெல்லாம் பசால என்சிரோலில் நானூறுரூவா விற்கிறார்கள்.
ஓகே முந்நூறுரூவா.
நான் முந்நூறுரூவா தான் விற்று கொண்டிருக்கிறேன்.
ஓகே,
அதே டைமில் கரண்டி காப்பு ஒரு ஆவர் ஃபுல்லாக தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாவான். அதை நான் ஐநூறுரூவான்னு சொல்ல அவள் தலையில் கையை வச்சு கத்தினா நானூறுரூவா லாபம்.
நானூறுரூவா லாபம்.
ஆனபடியாக சாமி உங்களுக்கு எந்த காலமும் நீங்கள் ஆயு காலமெல்லாம் எனக்கு எங்களுக்கு வந்துருங்க உத்தரவாதம் பண்ணார்கள்.
ஓகே
ஆனபட இந்த மீன்பாடு தேரணும் யாழ்ப்பாணம் இதோட முன்னேறணும். நாங்கள் எண்பத்தி நாலாம் ஆண்டோட போனாக்கள் இப்போ பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே,
இந்த ஊரை பார்க்குற நேரம் நல்ல கிஃப்ட்டு டீ கொடுக்குறார்கள், ஐஸ் பழம் தாரார்கள், பாலுதா சர்பத் தாரார்கள், கோப்பி தாரார்கள், அன்னதானம் தாரார்கள். எங்களுக்கு இங்கே வியாபாரம் பண்ண வந்தால் செலவு இல்லை, செலவு கம்மி, நல்ல மக்கள்.
சில
இப்போ நல்ல சுவிட்சர்லாந்து, கனடா எல்லாம் வந்து ஐயாயிரம் ரூபா தாட்டான் தாரார்கள். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கு மாத்துறத.
மாத்துறது கஷ்டம்.
ஆனபடியா அந்த மக்களை மீண்டும் இந்த நாடு நல்லா முன்னேறணும். அந்த மக்களை பற்றின கண்ணால் தண்ணி வடைஞ்சேன். நாம் நல்லா தின்றுமே, இந்த மக்கள் இங்கே என்னத்தை தின்னுது, அந்த மக்கள் இதோட செல்வமாக வாழணும். ஆனால் இந்த நல்லூர் கந்தசாமிக்கு என்னுடைய அரோகரம். ஓகே ஓகே ஓகே.
நன்றி ஐயா, நன்றி. ஓகே, அதை பார்த்தோம்டா காப்புகள் இருக்கு. காப்பெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஐநூறுரூவா. இந்த காப்பு தான் இங்கே தொள்ளாயிரம் ரூபா விற்கிறார்கள்.
அஞ்சூறுரூவா. ஆ ஓகே
இந்த காப்பை கம்மியாக கொடுக்குற காரணம் நேரடி இந்தியா போய் கொண்டு வந்த காரணத்தால் எல்லா மக்களும் தங்கம் வாங்க முடியாது.
ஓகே
இந்த காப்பு கட்டாயம் போடணும். இந்த செயின் ஒன்று இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறேன், நான் அறநூறுவாய்க்கு ஒரு செயின் கொடுக்குறேன்.
ஆ
அந்த மக்கள் தங்கம் வாங்குற அளவுக்கு இப்போ வசதி இல்லை. ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபா ஒரு பவுன்.
அதான்.
இந்த செயினை தான் வாங்கி கோயிலுக்கு போட்டு போருங்க. தங்கத்தை போனால் பிச்சுடுவார்கள்.
ம்
அதுக்காகத்தான் இந்த சாமான் இவ்வளோ தொகையாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய ஆயிரம் ரூபாய்க்குள்ள நாங்கள் பொருள் கொடுக்குறோம்.
பொதுவாக பொதுவாக உங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் பொருட்கள் இருக்கு மேம். ஓகே ஓகே
எல்லா மக்களையும் இந்த திட்டம் போடணும்.
ஓகே
யார் மக்களையும் கழிக்கக்கூடாது. முஸ்லீம் என்றாலும் சரி, தமிழண்டாலும் சரி, தமிழர் அதையும் மட்டக்களப்போடு இங்கே யாழ்ப்பாண தமிழ் மக்கள் கிரேட் ஒன்னு சொல்லுவோம். ஓகே.
ஓகே, நன்றி. ஓகே, உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நல்லா இந்த சின்ன நெக்லஸ் ஐட்டங்கள், சில்வரில் நெக்லஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து ஐயா சொல்லியிருந்தவர். நீங்கள் நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே உள்ளூர் உற்பத்தி காணொலி போட்டிருந்தாங்க. அதே இந்த உற்பத்தியில் வந்து நல்ல ஒரு முன்வீதியில் நீங்கள் இப்போதைக்கு பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் நேராக பார்த்து போவோம். பிஸ்கெட் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நூடிஸ் என்ன நூடிஸ் ஐட்டங்கள் அந்த கடைகள் இருக்குது.
ம்
இப்படி அங்காள பக்கம் வந்து கச்சான் கடைகள் இருக்குது. அந்த ஐயா நல்ல வடிவாக கதைச்சிருந்தார். என்ன யாழ்ப்பாணத்தாக்களை புகழ்ந்து நல்ல ஒரு வடிவாக கதைச்சிருந்தார்.
ஓ ம் எல்லாரும் இப்படி கேட்க மாட்டோம், வேறு மதத்தாக்கள்.
அதுதான் கொடுத்தோன்னே தான் கதைக்கிறேன்னு சொல்லி கதைச்சிருந்தார். இங்கே மத்திய சுற்றாடல் அதிகார சபை என்று பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு தான் போட்டு வச்சுக்கணும்.
மத்திய சுற்று. ம்
என்னன்னு தெரியல. அங்கால பாருங்க பப்போனவர்கள் வெளிநாட்டு மக்கள் எல்லாம் நிறைய பேர் நிற்கணும். அங்கால பானிபூரி கடையெல்லாம் இருக்கு.
இந்த இதான் அந்த பானிபூரி
இங்கே பானிபூரி இருக்கு.
ஸ்பெஷல் பானி.
ஸ்பெஷல் பூரி நானூறுரூவா. இது ஒன்று வந்து ஒரு விலைகள் நாலு பீஸ் அப்படி வரும். பேக் ஐட்டங்கள் இருக்கு. என்ன கடையா?
அது கடையடா, அது ஆ, வெளியில தூக்கி போட்டு.
அது வெளியில போகிற வரைக்கும் என்ன?
ம்
ஓகே ஓகே, எங்களுக்கு காட்டி கொண்டு போவோம். நல்ல மத்தியான நேரம் வந்து நாங்கள் நல்ல ஒரு வெயில் அடிக்குதானே.
ம் அதான்
இதுலேயும் வந்து கடைகள் இருக்குது. இங்கே பேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. வந்து இறக்கி புதுசாக.
செருப்பு.
எங்களை பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்து நாங்கள் சிறப்பு கடை. உங்களுக்கு இருக்கிற டிசைன்களை வந்து அப்படியே காட்டுறேன் பாருங்க. லேடிஸ் இந்த ஜென்ஸ் என்று நிறைய இருக்குது. எல்லாமே பொதுவாக வந்து ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அந்த இதுக்குலாம் வரும் பாருங்க. நீங்களும் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்வீதியால் வந்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய இதாக இருக்கும். நீங்கள் இன்னும் பொருட்கள் இறங்கி கொண்டு இருக்குது, வந்து பார்த்து நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன வேண்டு நீங்களை பார்த்தோன்னா வந்து நாங்கள் நல்லூரில் கதிர்காமம் வந்து ஒன்று ஒரு இதை வச்சு ஒரு ப்ரோக்ராம் வந்து போகுது. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய ப்ரொமோஷன் செய்கிறேன் வேணே.
ம் ம்
லவ் லவ்லி சிக்னல் இப்படி நிறைய இதுக்கு வந்து நிறைய செய்யணும் பாருங்க.
நியூஸ் ஃபர்ஸ்ட்.
இந்த குட்டி படிக்கிறேன்.
ம் ஒரு மாணிக்க வாசகர் அழைக்கிறார்.
ம் அதோட கிட்ட போய் பார்த்துட்டு வருமா? உங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நல்லா சிக்னல் அது எல்லாமே இருக்குது.
சிவஞான
கேம் விளையாடலாமா அவடா?
வாரம் பாருங்க, வாரம் பாருங்க, எடுத்துட்டு வரேன்.
கோவை வேந்தர் என்ற மனுவை அருண்டு ஆனி மகனாலே நான்
நீங்கள் எல்லாம் வலிக்கிட்டு நிற்கணும். இது வந்து கூட அந்த அங்கர், செலிங்கோ லைஃப், நியூஸ் பட் எல்லாரும் வந்து சேர்ந்து செய்யணும்.
சன்லைட் சன்சில்க்
அதுக்கு சன்சில்க், சன்ஸ்லைட் எல்லாமே செய்யணும். சன்சில்க் கேம் விளையாடலாமா? என்ன கேம் விளையாட போறியோ?
ஏதோ கேட்டா தான் அங்கேயே வேண்டா, நான் தேடுறேன் அங்க இருக்கு.
என்ன கேம் ஏழு பார்த்துட்டு வருவோம் போகிறோம். நான் கேம் விளையாட போகிறேன், விளையாடு.
என் தாய்மொழி தமிழ் உனக்கென் வணக்கம்.
வாயிന്റെ படம் வேணும் அப்படியே.
ஓ, இதுல இருக்கிற பக்கம் ரிலீஸ் ஆகணும், சரியா?
அச்சமில்லை, அச்சமில்லை,
ஜெயிச்சுட்டா மாறா, ஜெயிச்சுட்டா.
நான் அவ என்ன தர போறீங்க?
பாருங்க, வாரம் வை.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை,
உங்களுக்கான சின்ன கிஃப்ட்.
உண்மையாவா? சிக்னல் ஆ ஓகே.
சிக்னல்
அச்சமில்லை.
இப்போ நான் அடுத்த நான்
கேம் விளையாடு.
இதான் உங்களோட யூடியூபரே திருப்பி யார் யார் பாருங்க. இப்ப ஒரு அவுட் ஆக்கி விடுவோம்.
பத்து செகண்ட் உள்ள செய்யணுமா?
பிச்சை கொண்டு பொருளெல்லாம் இழந்து விட்ட போதும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் இன்பமில்லை.
முடிஞ்சு.
அண்ணா நீங்க அவுட்டு.
அவுட்.
ஏ
வானிலிருந்து நீ
என்னவா வேற
உங்க பரிசை பெற்றுக் கொள்ளுங்க. முடிட்டாரா?
அண்ணா உங்களுக்கு பிரைஸ் வரையிலையா அண்ணா?
வேற இல்ல,
வரையிலையா அண்ணா? என்ன செய்ய?
கட்டினா வருமாக்குவேன். ஓகே, நன்றி அண்ணா.
சரி ஓகே.
அண்ணா.
சிக்னலுக்கு
சிக்னல் சிக்னலுக்கு ப்ரொமோஷன் இல்லை, சும்மா விரைக்க வந்து நாங்கள் விளையாடி இருந்த நாங்கள்.
அதான்
நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வந்து நல்லூரில் கதிர்காமம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன ஃபன்னா வந்து பத்து செகண்ட்ல செய்யணும் வேணே
அதான் எப்படி பாத்து யாழ்ப்பாணத்துல பல்ல மினுக்காக நிறைய பேர் இருக்கிறீங்க. நீ அது பல்ல மினுக்குடா.
ஒரு கேமை வந்து செய்யலாம். ஓகே, இப்போ அந்த நார்மலாக உங்களுக்கு காட்டியிருந்தேன்.
ஒரு வந்ததுக்கு ஒரு துப்பேசு கிடக்கு.
சிக்னல் சிக்னல் ஒன்று வாங்கிட்டு போகிறோம்.
இதுதான் வீட்டை வாங்கிக்கலாம், இதை வாங்கிக்கலாம்.
ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா அங்கே ரெண்டு மற்ற மயில் ஒன்று ஸ்டோல்கள் எல்லாமே வருது. அதில் வந்து காட்டிக்கொள்ளு பெருசாக இல்லை. அங்கர் டீ மைலோ இங்கால வளமையாக இருக்கிற கடைகள் இருக்குது.
எங்க பால்
என்எஸ்பி பேங்குன்ற இங்கால உண்மையிலே வந்து கடைகள் குறைவானு தான் சொல்லலாம். அதாவது வந்து எல்லா கடைகளும் பின்பக்கம் மேற்கு பக்கம் என்ன
என்ன அன்னதானம் கொண்டு போட்டிருக்கு?
இங்கே அன்னதான மண்டபம் நினைக்கிறேன்.
பன்னெண்டுல இருந்து ஒரு மணி.
நீ இதில் ஏடிஎம் இருக்கிறா டே, நடமாறும் ஏடிஎம் பீப்புள்ஸ் பேங்குண்ட.
சோ போறா என்ன காசு முடிஞ்சா போட்டு கொண்டு இருப்பாங்க.
இங்கே மிஷின் அங்கே இருக்க மிஷின் மிஷினும் அதில் இருக்கு.
இந்த இடம் இந்த இடக்குற ம் வானத்தோட தூக்கினா சரி.
யாரும் எடுக்கிறேன் இதில் வந்து எடுக்கலாம். வானத்தில் வைக்கிறா சரி, உங்களுக்கு புத்தி அங்கே போகுதுன்னு இந்த சிக்னலை பேக்கில் இங்கே போய் வந்துட்டு போங்க.
ஓகே தரமா இந்த மேல நல்லா இருக்கு.
இப்போ இந்த நாங்கள் ஹோட்டல் போட்ட நன்மை தான் இருக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கிறாப்பா.
ம் கூட இருக்கு. சாக்களும் இருக்கணும் அதுக்கு.
ம் நிறைய பேர் இருந்து இளைப்பாரி கொண்டிருக்கணும். இந்த செக்யூரிட்டி எல்லாம் நல்ல ஒரு படமாக தான் இருக்கு. வேணே இந்த தளபாட கடையும் இருக்கு.
ம் அதான் மங்களா ஹட்சி இது அது இல்ல
வேணே டேய் மங்கள காட்சியறை பாருங்க போட்டு இது நம்மடா, அது இல்லை. அட இஞ்சேட்டா இவர் நீக்கிற.
ஆடே மங்கள காட்சியர்.
ஓகே, இப்போ உள்ள வந்து நாங்கள் எங்க மங்கள அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்க வந்து ஒரு ஸ்டோரா போட்டிருக்கீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
எப்போ வரைக்கும் இருப்பீங்க?
இது திருவிழா முடிய மட்டும் இருப்போம்.
திருவிழா முடியும், அதாவது இந்த பூங்காவனம் எல்லாம் முடியும் வரைக்கும். ஓகே, என்ன இதுக்கு ஆஃபரா போகுது எல்லாமே?
ஓ, இங்கே ஆஃபர் போகுது நார்மலாக. இங்கே ஆஃபர் போகுது.
ஓகே
அதோட வந்து இங்கே வந்து சாமான்கள் ஆயிரம் ரூபாய்க்கு புக் பண்ணி எடுத்து இப்போ ஆர்டர் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே,
யாழ்ப்பாணத்துக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ ஆச்சு.
ஃப்ரீயாக செய்வீங்க. ஓகே, இதில் வந்து கபோர்டு எல்லாம் இருக்குண்ணே.
ஆ
முப்பத்தோராயிரம் ரூபா வித்த கபோர்டு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய், இங்கே நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா, சகல விதமான கபோர்டு. என்ன விலை வரைக்கும் போகும் கபோர்டுகள்?
கபோர்டுகள் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, பதினாறாயிரத்தி நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்கு கபோர்டு.
பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து இருக்குது.
நூற்றம்பதுலேருந்து இருக்கு.
ஓகே, மற்ற அந்த சைனீஸ் டேபிள் தான் இதுகள். நாங்கள் ஏற்கனவே காணொலியில் காட்டியிருந்தாங்க.
சைனா டேபிள் ஏற்கனவே
இது வந்து இப்படி இழுத்து கீழே விட்டு கொள்ளலாம், இல்லாட்டி இப்படி எடுத்திருக்கா நாங்கள் மேலே தண்ணி ஒரு வட்டத்தில் வந்து செய்து கொள்ளலாம். இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஒரு லட்சத்தி நாற்பது. இங்கே வந்து சைனீஸ் டேபிள்கள் வந்து வித்தியாசமான டிசைனில் போகுது.
இது வந்து இது வந்து நாலு கதிரை வந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு,
ஓகே, முப்பத்தி முப்பத்தாறாயிரத்தி அஞ்சூறு.
ஆறாயிரத்தி அஞ்சூறு.
இங்கால இந்த டேபிள், இது
இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுவா இதெல்லாம்.
அந்த அங்காலத்து அந்த டேபிள் கண்ணாடி மாதிரி
அது வந்து நாற்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுவா இதெல்லாம்.
நாற்பத்தி மூணாயிரத்தி அஞ்சூறு. இங்கே கபோர்டுகளும் வந்து பல விலைகள் இருக்கு. மேலோட்டமாக காட்டினாங்க. நாங்கள் ஏற்கனவே மங்களா வீடியோ போட்டுக்கலாம், நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். இந்த ஸ்டாண்ட் ஃபேன் அதெல்லாம் என்ன மாதிரி வரும் ரேஞ்சில்?
ஸ்டாண்ட் ஃபேன்லாம் வந்து இது டேபிள் ஃபேன். ஸ்டாண்ட் ஃபேனில் வந்து ஆறாயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஆ, அங்கே இருக்கு ஸ்டாண்ட், அது டேபிள் என்ன? ஓகே ஓகே, கபோர்டுகள் இங்கே இருபத்தி நாலு தொள்ளாயிரம், அங்கால முப்பத்தி மூணு அறுநூறு, எல்லாத்தையும் விலைகள் ஒட்டி இருக்கிறீங்க என்ன?
ஆறாயிரத்தி அறநூறு டேபிள் ஃபேன். ஸ்டாண்ட் ஃபேன் வந்து ஆறாயிரத்தி நானூறு. எல்லாம் விலையில் ஒட்டி இருக்கு எல்லாம்.
மற்ற வந்து இங்கே குறிப்பாக ஆர்டர் பண்ணிட்டு நீங்கள் அங்கே ஷோரூம்லேயே வந்து பெற்றுக்கொள்ளலாம் தானே?
ஓ, அங்கேயும் எடுத்து விடலாம். இங்கே என்ன உங்களுக்கு ஃபெசிலிட்டின்னு சொன்னால் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ.
இப்போ வந்து இங்கே
ஜெஃப்னாக்குள்ள டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ.
ஆ இதுக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
மற்றது அங்கே இப்போ அங்கேயும் ஆஃபர் போகுது நார்மலாக.
ஓகே,
இங்கே கொஞ்சம் ஆஃபர் கொஞ்சம் ஒன்று ரெண்டு சாமானுக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம்.
கூட கூட டிஸ்கவுண்ட், நல்ல ஒரு காண்டி டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க.
ஆ
ஓகே, இதில் வந்து நாங்கள் மேலோட்டமாக தான் காட்டினாங்க. இது என்ன வித்தியாசமாக இருக்கு?
இது பலூன் சின்ன பிள்ளைகள பெரிய ஆகணும் வைக்கலாம்.
சின்ன பிள்ளைகளுக்குரியது இருக்கலாம்.
எண்பதுல எண்பது எண்பத்தஞ்சு மட்டும் தாங்கும்.
ஆ ஓகே, காத்தடிக்கிறது எங்க? ஓகே, பின்னுக்கு.
பின்னுக்கு ரெண்டு இடத்துல வரும்.
ஓகே, ஆ இங்கே இருக்கு. ஓகே, இது என்ன விலை வேறு வரும்?
இது வந்து ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபாய். இதுல வந்து நிறைய அங்கே முன்னுக்கு மூங்கில் கதிரையிலேருந்து சகலதும் இருக்கு. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் முன் பக்கத்தில் வந்து மங்களா காட்சின்னு போட்டிருக்குமே, வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் முடியும் வரைக்கும் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஓகே, நாங்கள் காணெடுத்து நாங்கள் இங்கே டேபிள் ஐட்டங்கள்லேருந்து சகலதுமே வந்து இருக்குது. சேர் எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது செட்டாக எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு ஊஞ்சலாக இருக்கு. என்ன முப்பத்தி எட்டாயிரம்.
ம்
இதை வந்து நீங்கள் தேவை என்றால் வந்து மங்களா காட்சியறை.
பிளாஸ்டிக்ரா மூங்கில் பிரம்ம இருந்துச்சு.
ம்
ரப்பர் ரப்பர் பிளாஸ்டிக் எல்லாம் கலந்தது.
பிளாஸ்டிக். ம் நீங்கள் இங்கே வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, எங்களை கரும்பு ஜூஸ் எல்லாம் இருக்கிற நூறுரூவா அந்த இதெல்லாம் இருக்குது. நீங்கள் தேவையாண்டா வந்து கொள்ளலாம். எங்களை பாருங்க, வளமையான கடைகள்.
முப்பத்தொட்டு வச்சிருக்கு.
keels keels மிஞ்சால ஏதாவது செய்து வச்சுக்கணும் என்ன, அதை அவங்க பார்த்துட்டு போவோமா?
ம்
ரோயிங் எல்லாம் கிடக்குறா.
கீல்ஸுடன் என்ன இது?
nallur thiruvila உங்களோட keels ஏதாவது போட்டிருக்கணும், ரோயிங் எல்லாம் போட்டு வச்சுக்கணும்.
சின்ன
அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ள சும்மா ரோயிங் உங்களுக்காக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. சின்ன பிள்ளை ஏதாவது நினைக்கிறேன். பாருங்க, நிறைய ரோயிங்கள்.
ப்ராடக்ட் ப்ரொமோஷன் இல்லை, பிராண்ட் ப்ரொமோஷன்.
ஓகே பாருங்க, மேலே செய்து வச்சுக்கிறதானே அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம் இன்னும் திருகி கொண்டு இருக்கணும் வந்து.
ஆ சின்ன பிள்ளை இல்லை, நான் நேற்று வீடியோ ஒன்றில் பார்த்தேன் வந்து அந்த பெயிண்ட் அடிக்க குடிக்கணும். இதில் வந்து சின்னங்களை வந்து பெயிண்ட் அடிக்கலாம், அடிச்சுதான் மேலே ஒட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆ அடடா.
அப்படியே செய்து ரெடி இருக்கு. இது நாங்கள் பார்த்து கொண்டு போனால் இப்போ கொஞ்சம் இதில் வந்து கோயிலுக்கு வந்துடுவோம் நினைக்கிறேன்.
இதுல நாங்க செருப்பு போட போகலாம்.
இங்கால வந்து கச்சாங்கடைகள், இங்கால விளையாட்டு சாமான்கள்லாம் இருக்குது. இதுலேயும் வந்து இது இருக்கிற அந்த அக்டோபஸ், இது வித்தியாசமாக இருக்குது.
ஓ ம் துவாக்கு.
பிபிகள் நல்லா பாருங்க, காருகள், துவக்குகள் எல்லாமே இருக்குது. சின்ன நல்ல வீட்டு அடம் பிடிக்கிற துவக்கு வாங்கி தாங்க வந்து இப்போ ஒன்றுமே இல்லை வாங்குறீல.
ம் தந்தாலும் பண்ண வேண்டாம். ஒருக்கா அடிச்சு பார்த்துட்டு கொடுத்துட்டு
இங்கால ம் இங்கால கேரம்ஸ் கடைகள் இருக்குது. ஓகே, இதோட வந்து எங்கண்ட கடை தொகுதிகள் இதுக்கு நிறைவடையுதுன்னு நினைக்கிறேன்.
அங்கால ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது.
ம் இங்கால போக கச்சாங்கடை சிலது வருது. இங்கால சக்தி யாழ் நேரலை இருக்குது. இது நாங்கள் உங்களுக்கு இருந்த வளத்தை வந்து கதைக்கக்கூடிய ஆக்கள்கிட்டையும் கதைச்சு காட்டி கொண்டான், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களையும் கச்சான் கடைகள், வளமையாக இருக்கிற பெர்மனன்ட் கடைகளும் இருக்குது. புதுசு புதுசாக வந்து கடைகள் வந்து இருக்குது. இது கொஞ்சம் தூரம் போய் கோயிலையும் காட்டிக்கொள்கிறேன். வந்து நாங்கள் நல்லூரை காட்டாங்க கூடாது. ஓட்டு இப்போ செருப்போட வந்ததில் ஓகே பரவாயில்ல, இல்லாட்டி ஓடத்தான் வேணும்.
ம் அதுதான் அதுதான்.
வளத்துக்கு வெயில்
ம்
பாருங்க. ஓகே, இப்படியே வந்து நாங்கள் உள்ளே வந்துட்டோம், செருப்பை கழுவிட்டு வந்துட்டோம். என்னென்னா சின்ன பிள்ளைகள் மத்தியானத்தில் வரதான் சரியான கஷ்டமாக இருக்கும். என்ன
அதான் அந்த டைம் மட்டும் விடலாம் செருப்போட.
சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும்.
ஏன்னா அந்த ரோட்ல வெயில் வந்து
ம் இவ்வளோ வந்து சரியான ஒரு வெக்கையாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு நடக்கலாம், பெரிய ஆட்கள் பரவாயில்ல, பெரிய ஆட்கள் நடக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அள்ளி போடும். எங்கட தோல் வருவாயில்ல அள்ளி போடும்.
வந்து நாங்கள் ஒரு கோயிலையும் காட்டிட்டு போக முடியாதான் உள்ள வந்து நாங்கள் ஏன்னா எப்போ என்ன எடுத்தாலும் நல்லூர் கேட்க திருவிழா நேரம் கோயிலை காட்டாமல் எடுக்கிறது சரியில்லை.
அம்மாட்டா சரி சுட தொடங்கிட்டு இஞ்செல்லாம் போ.
மண் இரு மண் இருக்கிறதுல பரவாயில்ல, மண் இல்லாத இடங்கள்ல சும்மா அல்ல நிறைய டிக்டாக் வீடியோ பார்க்குறான் இந்த மணி அடிச்சுட்டு போகிறது.
இஞ்சளதுக்கு மண்ணும் இல்லை. இல்ல போ. வந்தா.
இப்போ வந்து நாங்களும் ஒரு அடிச்சுட்டு போவோம், அது தானாவே காற்று காடி விடுதானே.
ம்
இப்போ வந்து நிறைய மக்கள் நிற்கணும்
வா கரியாப்பா கரியாப்பா கரியாப்பா.
பாருங்க. கோயிலை காட்டிட்டேன். இப்போ வந்து நிறைய மக்கள் இதுக்கு நிற்கணும் பாருங்க. இந்த மர நிலுக்கு தான் கூட மக்கள் நிற்கணும்.
வாடா இஞ்ச வாடா உங்களை நிப்பிறப்பா. அந்த ரோட்ல மண் நடுபட்டு இருக்கு.
மண்ணுக்கு வர்றேன்னு ரோட்ல சரியான சூடாக இருக்கு. ஓகே போமா திருப்பி.
ம்
ஓகே கோயிலை காட்டிட்டேன். இப்போ நாங்கள் அங்கால வந்து வடக்கு வாசல் உங்களுக்கு போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் நல்லூர் கடைகள் இந்த பக்கம் முன் வீதியில் இருக்கிற கடைகளை காட்டிட்டு உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் நேராக வந்து வடக்கு வாசல் வீதிக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற கடைகளை வந்து காட்டுறேன். இதில் அதே ஒரு ஒரே இடத்துல இந்த பானிபூரி கடை இருந்தேனே, வேறு இடத்துலையும் வந்து பானிபூரி கடை இல்லை.
அப்ப அதான் தான் இருக்கும் அந்த சின்ன கடை உண்டு.
ம் மற்ற வந்து இந்த இடத்துல வந்து இந்த வீதிகள் எல்லாமே பல லட்சங்கள்னு சொல்லாம
ம் அதான் வீதியோ? ஆ வீதி கடையா?
ரோட்டுகள் ஏன்னா வந்து அவ்வளவுதான் இந்த கடைகள் வைக்கிறதுக்கான ஏலங்களாக இருக்கும். அங்கெல்லாம் இன்னும் கூடவே இருக்கும். அதாவது வந்து மேற்கு பக்கம் ஏற்கனவே காணொலி போட்டிருந்தேன். அந்த பக்கம் எல்லாம் நல்ல ஒரு விலைகளில் வந்து கச்சாங்கடையெல்லாம் பல லட்சங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கணும். வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் எல்லாமே வந்து நிறைய மக்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறோம்.
வெயில் ரெண்டு ஆக மோசமாக கிடக்கு.
ம் சரியான வெயில். பின்னேற நேரம் ஓகே இருக்கும், இந்த நேரம் சரியான வெயிலாக இருக்குது.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே எங்களை மே வடக்கு பக்கம் போயிட்டு உங்களை திறந்து எடுத்துக்கொள்கிறோம். ஓகே, எங்கால பார்த்தோம்னா எங்காலையும் சில கடைகள் இருக்குது பாருங்க. கரம் சுண்டல் கடைகள், அந்த கடைகள் இருக்குது. இப்போ நாங்கள் வடக்கு வாசல் வீதியில நடந்து போகிறோம். உள்ளே போவோம் என்ன, உள்ளே போய் காட்டி கொண்டு போவோம்.
ம்
இதில் வந்து எங்களுக்கு வடக்கு வாசல் பக்கமும் வந்து புதுசாக வந்து நுழைவாயில் அமைச்சு கொண்டிருக்கணும். அதையும் காட்டுறேன். நீங்கள் எந்த வீதியால் போனீங்கன்னா பெத்தர் ரோட்டுக்கு போயிடலாம். சங்கிலியன் ஒழுங்கையால் போனீங்கன்னா நேராக போக அப்படியே வந்து பெத்தர் ரோட்டுக்கு ஏறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பல நிறைய கடைகள் இருக்காது, ஒரு சில கடைகள் இருக்கு.
வண்டியில் தானே.
ம் ஒரு சில கடைகள் இருக்கு. அதையும் வந்து காட்டுறேன்.
Uber Uber Uber
Uber Uber இப்போ ஃபேமஸாக போகுதானே.
Uber Eats
Uber Eats, Uber Uber ஈட்ஸ்ன்னா சாப்பாடு.
மற்ற ஊபர்னா இந்த இது
ம்
ஆட்டோ.
இதில் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பாக அமைச்சு கொண்டிருக்கிறேன். இதால் போனால் தான் அந்த அன்னதானம் மண்டபம் வருவேனே.
ம்
இதில் வந்து நிறைய விளையாட்டு சாமான் கடைகள் இன்னும் துறக்கல. இதில் என்ன
அதான் பின்னர் என்ன
பின்னேரம் தான் துறப்புன்னு நினைக்கிறேன். கச்சான் கடை, ம் விளையாட்டு சாமான் கடைகள் இன்னும் துறக்கப்படையில.
நல்லூருடைய ஒரு வீடு.
கச்சாங்க சின்ன சின்ன கடைகள், இங்கே பெருசாக கடைகளே இல்லையேனே, சின்ன சின்ன கடைகள் தான் இருக்குது.
ம் குறை
இந்த சுண்டல் கடைகள் அங்கே ஒரு அஞ்சு கடை தான் பார்க்கலாம்.
டாய்ஸ்
போன முறை நிறைய இருந்தே இல்லையே.
அண்டைக்கு நிறையன்றடா கொண்டு போட்டாங்க போல எல்லாத்தையும்.
ஆ கொண்டு போட்டாங்க போல.
இடையில ஆக்களை காண இல்லை, என்னை விட்டு விட்டு இல்லை ஆக்கள் சொன்னேன்.
ஆ போனாவே இல்லை கடையில்.
இந்த முறை இல்லை போல பிஸ்னஸ்.
வந்துட்டோம் அடே, இதே கிட்ட வந்துட்டோம் உள்ள.
ஆ ம் அதான் வாங்க.
இதில் ஒரு பெரிய கச்சாங்கடை இருக்குது. உலகமே இந்த பக்கம் லைனுக்கு நிற்கும் கடைகள்.
ம் இந்த இதில் ஒன்றையும் காணும், நின்று ஒன்றையும் காணும்.
ம் ஆ ஃப்ரீயாக இருக்குது. என்ன சிக்கல் எதானு தெரியல. இப்போ திரும்புவோமா?
ஓ
சரி ஓகே, நாங்கள் அப்படியே பார்த்துட்டோம். என்ன ரெண்டு பக்கம் கடையிலையும் வந்து பார்த்துட்டோம்.
ம் அதான் வெயில்.
வெயில் சரியான வெயில் அடிக்குது. என்ன மாதிரி இருந்த கடைகள் இது வாங்கி தெரியல உனக்கு.
ஆ வாங்க.
வந்ததுக்கு சர்பத் சர்பத் கொடுத்தவங்க சர்பத் வாங்கியாச்சு. இப்போ மாங்காய் கடை தேடி கொண்டிருக்கிறோம். வாங்கிட்டு வலிக்கிற போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கோங்க. நான் அங்காளி கடைகள் காட்டுனேன். நான் நீங்களும் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொண்டேன். எனக்கு கொஞ்ச நாளைக்கு தான் இந்த கடைகள் இருக்கும். நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த நாளில் சந்திக்கிறேன். பாய்.